ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் மூணு பேருக்கும் ஒவ்வொரு பறவை உருவம் கட் பண்ணி கொடுத்துருக்குறோம். பசில் கேம் விளையாட போகிறோம். யார் ஃபஸ்ட்டு பொருத்தி அந்த பறவையோட பேர் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாமா? Ready, start. Very good, வேகமாக பண்ணுங்க. ஹாசினிக்கு தலையே பொருத்திட்டா. வர்ஷாஸ்ரீ முடிக்க போகிறா. ஓ, சத்யஸ்ரீ முடிச்சிட்டா. என்ன பறவைப்பா?
கிளி டீச்சர்.
கிளி. கையை எடுத்துட்டு நல்லா காமிங்க. வெரி குட், நல்லா இருக்கு. வர்ஷாஸ்ரீ?
மயில் டீச்சர்.
மயில். அடுத்து ஹாசினி?
புறா டீச்சர்.
புறா. வெரி குட், மூணு பேருமே அழகாக முடிச்சிட்டிங்க. Very good. Students, Isakki Pandian, Nagamunis ரெண்டு பேரும் வந்து எண் கட்டை உருட்டி அந்த கட்டைக்கு மேலே உள்ள எண் உரு என்னன்னு சொல்லி சொல்லுவீங்க. அந்த எண்ணுக்குரிய கற்களை கரெக்டாக யோக விக்னேஷ் அடுக்கி காமிக்கணும். ஒன்றுகளை வந்து நீல வண்ண கல்லும் பத்துக்களை வந்து வெள்ளை வண்ண கல்லும் காண்பிக்கும். சரியா? Ready, start.
46.
46.
10, 20, 30, 40. 6, 46.
46. Very good. Isakki Pandian?
41.
41.
10, 20, 30, 40. 1, 41.
Very good.